ஹலோ ட்ரேடர்ஸ், நான் பை பண்ண ஸ்டாக் டார்கெட் ஹிட் ஆகிடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் நான் மேக் பண்ணேன் அது எல்லாத்தையுமே தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணலாம். வீடியோ இப்பயே லைக் அண்ட் ஷேர் பண்ணிங்கன்னா ஹெல்ப்பாக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் கதை விடலை, எல்லாமே வீடியோ ப்ரூஃபோட நான் உங்ககிட்ட காமிப்பேன். நான் பை பண்ணப்பயே இந்த ஸ்டாக்குமே வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்போ வச்சிருந்த வீடியோ டைட்டிலுமே 10 பெஸ்ட்டு பேங்க் ஸ்டாக் கடைசி சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். அட் சேம் டைம் இந்த வீடியோமே அப்லோட் பண்ண எக்ஸாக்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா 21 ஏப்ரலுக்கு தான் நான் இந்த வீடியோவுமே மேக் பண்ணேன். அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிட்டு இப்போயுமே ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ போய் இந்த ஸ்டாக்கை பை பண்ணுவேன் சேல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லை. நான் வெறும் ஜஸ்ட்டு நான் எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணேன் அதை மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அட் சேம் டைம் இந்த வீடியோவுமே எதுவும் educational பர்பஸ்க்காக தான் நான் வீடியோ மேக் பண்ணுறேன். எந்த ஒரு ஸ்டாக்கும் இங்கே வந்து பை பண்ணுறதுக்கோ சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லை. நான் பை பண்ண ஸ்டாக் நேமுமே IDFC first bank தான். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோலையுமே பார்க்க முடியும். ஓல்டு வீடியோஸில் நான் இங்கே ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நான் ஃபஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் ஓல்டு வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிடுச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஒரு 63ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே டைம் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 72 ருபீஸில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லேயுமே IDFC இது பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் டைம் நான் ஒரு தடவை இங்கே சேட்லாம் மேக் பண்ணிட்டேன்னா எடிட் பண்ணவே மாட்டேன், அது உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். அண்ட் ஓல்டு வீடியோ நீங்கள் சேட்டுமே கிளியராக பார்க்கலாம், நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேமாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா சேட்டு, அதே சேட்டு தான் இப்போ நியூ இந்த சேட்லேயுமே பார்த்தா பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நான் பை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 21 ஏப்ரல் இருக்குல்ல, ஏப்ரலுக்கு தான் நான் இங்கே வந்து மீன்ஸ் பை பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் சேல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மீன்ஸ் புல்லிஸ் இந்த க்ரீன் கேண்டல் இருக்குல்ல, இங்கே வந்தப்போ நான் சேல் பண்ணிட்டேன். இன்னும் அதிகமாக மேலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீன்ஸ் அங்கே வைக்கல, இங்கே தான் சேல் பண்ணேன். இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான அதுவும் ஸ்ட்ராங்கான ஒரு நியர் அபவுட் வந்து 129 மில்லியன் நல்ல பெட்டரான வால்யூம் கேண்டல் இருந்துச்சு, அதனால் சேல் பண்ணேன். கீழே பாட்டம்லேருந்து டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் மேக் பண்ணேன்னா அரௌண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 21% மீன்ஸ் ப்ராஃபிட் பார்க்க முடியுது. ஏன்னா நான் இவ்வளோ தான் எடுக்கல, எனக்கு வெறும் ஜஸ்ட்டு 20% தான் நான் டார்கெட் மீன்ஸ் இருக்கணும்னு நினச்சேன். அதனால் எப்போ கரெக்டாக வந்து 20% நீங்கள் டார்கெட் வந்துச்சோ நான் ஈஸியாகவே இங்கேருந்து சேல் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன். அண்ட் என்னோடய ப்ராஃபிட்டையுமே புக் பண்ணிட்டேன். அண்ட் இந்த டைம் பீரியடும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே கிளியராக பார்க்கலாம், 71 டேஸில் செம்மையான ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் 71 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் வெறும் ஜஸ்ட் இங்கே 2.5 மந்த்க்குள்ளேயே ஒரு செம்மையான பெட்டரான ரிட்டர்ன் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் அனலைஸ் பண்ணலாம். அண்ட் பெட்டரான ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் இப்போ வெறும் ஜஸ்ட்டு 999 தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே இந்த கோர்ஸை நீங்கள் என்ரோல் பண்ணி பார்க்கலாம். அட் சேம் டைம் நம்மளுடைய மந்த்லி மெம்பர்ஷிப் இருக்குது. அண்ட் மந்த்லி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுற மாதிரினாலும் வெறும் ஜஸ்ட்டு 199ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இயர்லி மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரினாலும் வெறும் ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக 1999ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். அண்ட் அஃபிஷியலாகவே நம்மளுடைய ட்ரேடிங் ஆப் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங் தமிழ்னு சொல்லிட்டு தான் ஆப்புமே இருக்கும். அண்ட் இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே இங்கே ஃப்ரீ தான். நீங்கள் டேரெக்டாகவே ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே அரௌண்ட் வந்து ரொம்ப கம்மியான டைம்குள்ளேயே இந்த 20% கிடச்சிருக்குல. இதே இதை வந்து நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கோல்டாக இருந்தாலும் சரி, இல்லை எஃப்டிலாம் நீங்கள் மீன்ஸ் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெறும் கம்மியான டைமில் இந்த 20% பார்க்கவே முடியாது. இங்கே வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெறும் ஜஸ்ட் பெஸ்ட்டான ஸ்டாக்கை பிக் பண்ணி கரெக்டான டைமில் பை பண்ணி சேல் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் செகண்ட் சேனல் இங்கே மேக் பண்ணியிருக்கேன், ஸ்விங் ட்ரேடிங் சாகுல்னு சொல்லிட்டு தான். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். டெஃபினட்டாக இந்த சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸாக வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.